வணக்கம் மக்களே, நம்ம இப்போ இருக்க இடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் இருக்கிற உடையாளூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். இங்கே ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா, தெற்காசியாவே படை செலுத்தி வென்று வாகை சூடி ஆட்சி செலுத்தின மாமன்னன் ராஜராஜ சோழனோட நினைவிடம் இங்கே தான் இருக்குது. ரொம்ப சிறிய கிராமம், ரொம்ப குறைவான வீடுகள், முழுக்க முழுக்க வெளிநிலங்கள், விவசாய நிலமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. இந்த சின்ன கிராமத்தில் தான் தெற்காசியாவை ஆண்ட மாமன்னோட நினைவிடம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. முதன்மை சாலையிலேருந்து ஒரு சின்ன சந்து மாதிரி ஒரு சிமெண்ட் சாலை போகுது. அதில் ஒரு 100 மீட்டர் போனோன்னா இடது பக்கமாக ராஜராஜ சோழனோட நினைவிடம் இருக்குது. தமிழ்நாடு அப்படின்ற ஒரு சிறிய மாநிலத்தோட முதல்வர், முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பதவியில் இருந்துட்டு தான் தான் இந்த இனத்தோட ஒட்டுமொத்த அடையாளம் அப்படின்ற மாதிரியான பிம்பங்களை உருவாக்குறதுக்காக தமிழ்நாடு முழுக்கவும் எல்லா திட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் முன்னாள் முதல்வர்கள், ஆட்சியாளர்கள் பேரை வச்சு பெருமை பாடிக்கிறாங்க. ஆனால் தான் படை செலுத்தி, தான் படையில் போரிட்டு வாளெடுத்து சண்டையிட்டு வென்று வாகை சூடின ஒரு மன்னனோட நினைவிடம் எப்படி இருக்குன்னா, ஒரு திறந்த வெளியில் ஒரு 4 தூண் போட்டு 10க்கு 10 அடியில் அளவில் தான் மாமன்னன் ராஜராஜ சோழனோட நினைவிடம் இருக்குது. இங்கே ஒரு திருமாளிகை இருந்ததாகவும் அந்த மாளிகை சேதமடைஞ்சு அந்த மாளிகையில் இருந்த ஒரு தூணுடைய கல்வெட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் இது ராஜராஜ சோழன் நினைவிடம் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த கல்வெட்டும் பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலில் இருக்கிறதா இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இங்கே தெற்காசியாவை ஆண்ட மாமன்னன் வாழ்கிறார், ஆகையால் இங்கே நெகிழிகள் பயன்படுத்தாதீர் அப்படின்னு சொல்லி ஒரு பலகையும், அடுத்த பக்கம் ராஜராஜ சோழனோட புகைப்படம் போட்டு கல்வெட்டுகளில் இருந்த மெய்கீர்த்தியை பதாகையில் அச்சடித்து வச்சுருக்காங்க. தமிழகத்தோட முன்னாள் முதல்வர்கள் சமாதிக்கு போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பரப்பளவில் சமாதிகள் இருக்கும். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 1/4 ஏக்கர் கூட இருக்காது, ஒரு சமதளமாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு 10க்கு 10 இடத்துல 6 தூண்கள் அமைச்சு ஒரு கூடாரம் மாதிரி போட்டு அமைச்சிருக்காங்க ராஜராஜ சோழன் நினைவிடம். இதை அமைச்சது அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் அரசோ இதுவும் கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள், சிவனடியார்கள், சிவபக்தர்கள், ராஜராஜ சோழனுடைய விரும்பிகள், வரலாற்று ஆய்வாளர்கள் இப்படின்னு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள், நலம் விரும்பிகள் சேர்ந்து அவங்களோட உதவினால் இந்த சிறிய இடம் இப்படி உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. அரசு சார்பில் எந்த உதவியோ நிகழ்வோ இங்கு நடத்தப்படலை. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களின் புகழை விட பெருசாக ராஜராஜன் புகழ் பாடிடக்கூடாது, புகழ் பரவிடக்கூடாது அப்படின்றதுல ராஜராஜ சோழனோட வரலாற்றை மறைக்கிறதுல ரொம்ப தெளிவாகவே எல்லா கட்சிகளிலும் தெளிவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நினைவிடத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5 அடி அகலம் அவ்வளோதான் இருக்கும். ஒரு வேலி போட்டு வச்சுருக்காங்க. உலகை ஆண்ட, தெற்காசியாவை ஆண்ட ஒரு மாமன்னனுக்கு முன்னாடி ஒரு 4 அடி இடம்தான், ஒரு 10 பேர் தான் நிற்க முடியும். அந்த அளவுக்கு தான் இடைவெளி இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க வேலி போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் இன்னைக்கு ராஜராஜனுக்கான நிலைமை. இங்கே ஏன் ருத்ராட்சமும் சிவன் சிலையும் இருக்குது அப்படின்னா, சிவலிங்கமும் வச்சுருக்காங்க அப்படின்னா, ராஜராஜ சோழன் ஒரு சிவபக்தர். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், தாராசுரம், இன்னும் ஏகப்பட்ட சிவாலயங்கள் கட்டியிருக்காங்க. ஏன்னா ஒரு சிவனடியார் அப்படின்றதுனால அவரோட நினைவிடத்துலையும் சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊருக்கு பேரே சோழர் காலத்தில் சிவபாத சேகர மங்கலம் அப்படின்னு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ராஜராஜனோட இன்னொரு பேரும் சிவபாத சேகரன் அப்படின்னு இருந்ததாகவும், இந்த ஊரோட பேரும் சிவபாத சேகர மங்கலம் அப்படின்னு பழைய பேரும் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த இடம் முழுக்கவே ருத்ராட்ச மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப அற்புதமாக சிறிய அளவில் சிறிய இடத்துல இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக பராமரிச்சுட்டு வராங்க. இப்போது இப்படி பராமரிச்சுக்கிட்டு இருக்க இந்த ராஜராஜ சோழனோட நினைவிடம் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு வெட்டார வெளியில் ஒரே ஒரு லிங்கம் மட்டுமா சாஞ்சு கிடக்கிற மாதிரியான நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் இருந்திருக்கு. கல்வெட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் இதுதான் ராஜராஜ சோழனோட நினைவிடம் என்று உறுதியானதுக்கு பிறகு அரசு சார்பிலேயோ அல்லது அதிகார வர்க்கத்திலிருந்தோ இந்த இடத்துக்கு எந்த நிதி உதவியோ அல்லது அரசு சார்பில் எந்த நிகழ்வுமே எடுக்கப்படலை. உண்மையாக இது உறுதியானதுக்கு பிறகு தமிழர்கள், ராஜராஜ சோழன் வரலாற்று விரும்பிகள், சோழர் ஆய்வாளர், சோழர் வரலாற்று விரும்பிகள், இப்படி எல்லா அன்பர்களும் சேர்ந்து தான் இப்படி உருவாக்கி இன்னமும் பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. 1000 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் வழிபாட்டு தலங்களாக இருக்கக்கூடிய சோழர்கள் கட்டிய கோயில்கள், இன்றைக்கும் மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய சோழர்கள் வெட்டிய ஏரிகள், குளங்கள், அணைகள் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ஆண்டுகள் கடந்து நிற்கிற அளவுக்கான பெரும் செயலை செஞ்ச சோழர்களுடைய வீரமும் தீரமும் புகழும் அட்டைக்கத்திகளால் ஒருபோதும் அழைத்து வைத்துவிட முடியாது. கடைசி தமிழன் இருக்கும் வரை சோழர்களோட புகழும் வீரமும் போற்றப்பட்டு கொண்டே இருக்கும். அதை ஒவ்வொரு தமிழர்களும் நாம் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. ராஜராஜ சோழனோட சதய விழா நாள் மட்டுமல்லாமல் அவ்வப்போது சிவனுக்குரிய விசேஷ நாட்கள்லையும் தொடர்ந்து இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இங்கே சோழனோட நினைவிடத்தை பராமரிச்சுக்கிட்டு வர்ற சம்பத் அவங்கக்கிட்ட நம்ம இப்போ பேசலாம்.
வணக்கம், என் பேர் சம்பத்குமார். இந்த சிவலிங்கம் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சின்ன பிள்ளையெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எப்படின்னா வாழைத்தோப்புகள், கடலைகள், பூக்கொல்லைகள் விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ சின்ன பிள்ளையெல்லாம் அந்த சிவலிங்கம் என்னானே தெரியாது. ஏதோ எல்லக்கல் மாரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே ஏறி விளையாண்டுக்கிட்டு அப்போ தண்ணியெல்லாம் பாய்ச்சிக்கிட்டு இருப்போம். அந்த சிவலிங்கத்தை சுற்றிரும் அவராலே சும்மா சேத்தாலே அபிஷேகங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ விளையாட்டுத்தனமாக தெரியாமல் அவர் மேலெலாம் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கோம். அப்போ என்ன பண்ணாங்க, இங்கே வெள்ளையருக்கு இருந்தது எங்கள் இடத்துல. அப்போ கும்பகோணம் ராமன் ராமன் சேதுராம ஐயர்னு அந்த வெள்ளையருக்கு எடுக்க வந்தாங்க. எடுக்க வந்தபோது இது என்ன ஆதி காலத்து சிவலிங்கம் மாரி இருக்குது, பிரதிஷ்டை இல்லாமல் ஆவுடை இல்லாமல் இதை உடனே ஆய்வு பண்ணி ஆகணும் அப்படின்னு காதை வச்சு படுத்துட்டாங்க. காதை வச்சு படுத்தோன்னே எங்கள் தாத்தா கேட்டாங்க, இங்கே தான் பெரிய மகான் இருக்கார் அப்படின்னு அவங்க சேதுராம ஐயர் சொன்னாங்க. அவங்க நிறைய பிராமணருங்கிறது நிறைய மெய்கீர்த்திகள் நிறைய படிச்சிருப்பாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, நான் நம்புகிறேன், தாத்தா சொன்னாங்க, நான் நம்புகிறேன், மக்கள் எப்படி நம்ப வைக்கிறது, நம்ப வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு குடவாயில் பாலசுப்ரமணியன் தொழில்துறை ஆய்வு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் அவங்கள அழைச்சிட்டு வந்து உடனே ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அப்போ தோண்டி பார்த்தோம், ஒரு 8 அடி 10 அடி வரைக்கும் தோண்டினோம். அப்போ ஊற்று ஊற ஆரம்பிச்சிட்டு, ஊற்று ஊறினோன்னா இது மூடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதில் உள்ள சிப்பேடுகள்லாம் எடுத்துகிட்டு போய் லேபுக்கு போய் செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் 1000 ஆண்டுக்கு முன்னாடி உள்ளது, இது மறுபடியும் ஆய்வு பண்ணணுன்னு பார்த்தா நம்ம ஊர் பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நுழையூர், முளைவாசல், ஆரியப்படையூர், பொம்மப்படையூர், Chozhan மாளிகை, படைகளாக இருந்த வீடு. இந்த ஊருக்கு ஆதி காலத்தில் சிவபாத சேகரமங்கலம்னு பேர் இருந்திருக்கு. பட் ரீசெண்டாக இதான் உடைவாளூர், உடைவாள்லாங்க தயாரிக்கப்பட்டது, அதனால உடைவாளூர்னு பேர் மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஊருக்கே ஆதி காலத்தில் சிவபாத சேகரமங்கலம்னு பேர் பெற்றிருந்தது.
ம்.
மறுபடியும் இது எப்படி இது கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, எங்கள் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, இந்த ஓரத்தில் 2 தூண்களை தூக்கி போட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த நாங்கள் இந்த ஊருக்கு நாட்டாமல் அந்த தூண்களை என்ன பண்ணாங்க, எங்கள் ஊர் பால்குளத்தம்மன் கோயிலில் எடுத்துகிட்டு போய் கேட்டை தாங்கி போய் ட்ரில் பண்ணி வச்சுட்டாங்க. ட்ரில் பண்ணி வச்சோன்னா ஒரு தூணில் எம்டியாக இருந்துன்னு ஒரு தூணில் கல்வெட்டு இருந்தது. இந்த கல்வெட்டையும் தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டையும் ஒப்பிட்டு பார்த்தா ஆதி காலத்து மொழி கிரந்தை, அது தமிழில் பெருக்கி பார்த்தா இதான் ராஜராஜ சோழன் நினைவிடம், பள்ளிப்படை கோயில் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பாடுகள் பண்ணி நம்ம சிவனடியார்களை ஐப்பசி சதயம் வந்தால் கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்களை வந்து எல்லாமே சிவனை நிமித்த வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்காக நிமித்தாங்க சிவலிங்கத்தை. ஒரு 10-12 அடி வரைக்கும். இது சிவலிங்கம் 16-18 அடி வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நாங்கள் நோண்டினது 8-10 அடி வரைக்கும் தான்.
இந்த முழுசா இதை பார்க்கலாம்.
முழுசாக இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அவடையும் இல்லை, பானம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அப்படின்னு பார்த்தா சித்தர்களுக்கு, மந்திரியார்களுக்கு, ராஜாக்களுக்கெல்லாம் வந்து பானங்கள் மட்டும்தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு யாருக்குமே தெரில. 1039 வருஷமாச்சு, 1000 ஆண்டு நிறைவு விழா முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தமிழர்கள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து சிவனடியார்கள்லாம் அந்த நாகச்சிற்பங்கள்லாம் ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு இதில் ட்ரஸ்ட்டு மாரி அவங்க மூலியமாக இது வந்து ருத்ராட்சங்கள்லாம் ரெடி பண்ணி பந்தல் மாரி அமைச்சு கொடுத்தாங்க. சரி, அவங்களால முடிஞ்சது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை விட்டுறக்கூடாது, தாத்தா பார்த்தாங்க, அப்பாவும் நாங்களும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், விட்டுறக்கூடாதுன்னு நாங்கள் பரம்பரை பரம்பரையாக பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விட்டுறக்கூடாது, ஒரு புகழ் என்றைக்கும் ஓங்கிக்கிட்டு இருக்கணும். ராஜராஜ சோழன் வாழ்க.
ஆட்சி அதிகாரத்தை சிவனுக்கு செய்கிற தொண்டா நினச்சி மக்கள் பயன்பெறும் வகையில் தன் ஆட்சி எல்லைக்குட்பட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து இறைப்பணியும் மக்கள் பணியும் நிலைபெறும் வகையில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி செலுத்தி மறைந்தவர்கள் சோழ வம்சம். அத்தகைய சோழர்களுடைய பெருமையை தலைமுறை கடந்து பரப்ப வேண்டியது நம்மளோட கடமை. நன்றி மக்களே.